Ravindran Duraisamy,
Lakshmanan சொன்ன கருத்துக்கள் நடந்த சம்பவம் நடந்த இல்லை,
கேள்வியையும் கேட்டலாம். நீங்க அவருக்கு ரிகர்சலுக்கு கவுண்டர் கொடுங்க, கவுண்டர் கொடுக்கலாம். ஆனா அவர் ஒண்ணு சொல்கிறார், பாஜக கடந்த காலங்கள் செய்த தவறு அண்ணாமலை வந்து கற்றுக்கொள்ள வேண்டியதுன்னு ஒரு விஷயத்தை சுட்டி காண்பித்து அவங்களுடைய முதலமைச்சர் கேண்டிடேட் கனவு குறித்தும் சொன்னார். அதையும் சேர்த்து சொல்லிடுங்க.
அதாவது அவர் சொன்ன அந்த தகவல்கள் உள்ள நடந்தது விஷயங்கள்லாம் அன்னைக்கு குருமூர்த்தி கூட சொல்லியிருக்கிறாரு. அவர் சொன்னதும் எல்லாம் கரெக்ட் தான். பட் ஒரு விஷயம் அதில் வெளிப்படலை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரதமரை பார்த்துட்டு வந்ததும் வெளியே சொன்னது சசிகலா அம்மையாரை பற்றி மிக கடுமையான ஒரு வார்த்தையை சொல்லி, நான் சொல்ல விரும்பலை, மிக கடுமையான வார்த்தையை சொல்லி விமர்சனம் பண்ணார். அதற்கு பிறகு அந்த அறைக்குள்ளே நடந்த விவாதத்தில் இருந்தது அமித்ஷா, எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ் இவங்க தான் இருந்து பேசினது. அதில் எட அமித்ஷா கிட்ட எடப்பாடி பழனிசாமி சொல்லுது, மோடியே சசிகலா வேண்டான்ட்டார், நீங்கள் என்னங்க என்ன கம்பல் பண்ணுறீங்க? இந்த வார்த்தை இந்த வார்த்தை பேசுனது தான் அமித்ஷா அதை பிறகு அதை வற்புறுத்தினதை விட்டார். ஹோம் மினிஸ்டர் பவர்ஃபுல் பர்சன், அவருக்கு மேலே இருந்து யாருக்கு டெலிகேட் பவரை அமித்ஷா வச்சிருக்கிறாரோ அவர்கிட்ட எட எடப்பாடி சொன்னது மோடியே வேண்டான்னு சொன்ன சொன்னது. இது உள்ளே நடந்த சம்பவம். வெளியே நடந்த சம்பவம் மாட்டு நான் சொல்கிறது, மோடியை பார்த்துட்டு வந்ததும் மிக கடுமையான வார்த்தையால் சசிகலா அம்மையாரை, ஜெயலலிதாவோட ஒரு தோழியாக இருந்தவங்களை, இவங்களுக்கு ஒரு லீடராக மதித்தவங்களை கடுமையாக விமர்சித்தார். அடுத்தபடியாக இன்னொரு இது எவிடன்ஸாக சொல்கிறது, மோடி டெல்லி சென்னை வந்திருந்த போது நான் கூப்பிட்டு மோடி வந்திருக்காருன்னு ஓபிஎஸ் கிட்ட இருக்கும்போது மோடி எனக்கு தான் இருக்குங்கிறதையும் அந்த கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி எஸ்டாப்ளிஷ் பண்ணி காட்டினார். ஒன்று. இதை தாண்டி இன்னொரு விஷயம், எப்படி தினகரன் உள்ளே வந்தாருங்கிறத கேட்கலாம். தம்பி லட்சுமணன் தெரிஞ்சவர் தான். தினகரன் எப்படி வந்தான்னா, கழிந்த ஆண்டு நாலு மணிக்கு வந்து தினகரன் பிறந்த நாளுக்கு அண்ணாமலை ஒரு ட்வீட் போடுறார், வாழ்த்து போடுறாரு. ட்வீட் போதாது, நேரில் பேசினா தான் சரியாக இருக்குன்னு சொல்லும்போது அஞ்சு மணிக்கு தினகரனை வாழ்த்தி அண்ணாமலை பிறந்த நாள் சொல்கிறார். ஏன் பண்ணாருன்னா, தினகரன் இருந்தால் தான் எடப்பாடிக்கு எதிராக இன்னொரு அணி கட்டமைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குன்னு சொல்லி. இதையும் தாண்டி இன்னொரு விஷயமும் நான் சொல்கிறேன். ஒரு தொலைக்காட்சி பேட்டியில் நான் இருக்கும்போது முந்தைய நாள் வந்து சசிகலாவையும் சேர்த்தாதான் அதிமுக பலமாக இருக்குங்கிறத தமிழக மாநில பாஜக தலைவர் ஒரு கருத்தை சொல்கிறாரு. அதை வச்சு விவாதம் நடக்குது. நான் அந்த தொலைக்காட்சி பேட்டியிலே சொல்கிறேன், இனிமேல் தமிழக பாஜக தலைவர் சசிகலா அம்மையாரை பற்றி பேச மாட்டார் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்கிறேன். அடுத்த நாள் என்கிட்ட காலையில் தொலைபேசியில் பேசின மாநில பாஜக தலைவர் சகோதரர் அண்ணாமலை, நான் என்னோட பேட்டியை தப்பாக இப்போ போட்டுட்டாங்கன்னு அண்ணான்னு என்கிட்ட அந்த விஷயத்தை சொன்னார். இன்றைக்கு வர சசிகலா அம்மையார் பிஜேபி அலையன்ஸுக்குள்ளே வர முடியல. அதை செக்ரிகேட் பண்ணி தினகரனை தான் உள்ளே வர முடிஞ்சுது. தினகரனுக்கு இது தெரியும், செக்ரிகேட் பண்ணி தான் தினகரன் என்டிஏக்குள்ளே வந்திருக்கிறாருங்கிறதும் தெரியும். இதில் ஓகே, இது இதோட நிறுத்திக்குவோம். அடுத்தபடியாக அதிமுக அரசியலுங்கிறது வந்து எடப்பாடி கையில் போன பிறகு எல்லாரும் தங்களோட பர்சனல் பொலிட்டிக்ஸை தான் பண்ணுவாங்க. தன்னோட பர்சனல் பொலிட்டிக்ஸ் பண்ணு பண்ணுறதுக்கு பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியாட்டிருந்தே ஒரு ஆதரவு வரும்போது அதை தெளிவாக பண்ணுறது தான் யாரும் விரும்புவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்திரா காந்தி அம்மையார் வந்து சஞ்சீவ் ரெட்டியை ப்ரப்போஸ் பண்ணுறாங்க. அவங்க பிரைம் மினிஸ்டர் பதவி நிலைச்சு அவங்க தலைவராக நிற்கணும்னா அவங்க ப்ரப்போஸ் பண்ண கேண்டிடேட்டை எதிர்த்து கிரீக்கு ஆதரவு பண்ணி ஜெயிக்க வச்சாதான் அவங்க சர்வை பண்ண முடியுங்கிறது தான் நிலவரம். ஸோ அவங்க பர்சனல் பொலிட்டிக்ஸை தான் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஜெயலலிதா அம்மையார் வந்து எக்காலம் கொண்டு முஸ்லீம் அமைப்புகளோட கூட்டணி கிடையாதுன்னு சொல்கிறாங்க. சொன்னவங்க அத்வானி வந்து அவங்க பாத்திமா பிபி மூலமாக சிஎம் ஆட்டு பதவியேற்புக்கு ஹெல்ப் பண்ணாருன்னு அங்கே தன்னோட பர்சனல் பொலிட்டிக்ஸில் நன்றி கடனாட்டு ரெண்டாயிரத்தி நாலில் தோற்று போகணும்னு தெரிஞ்சு கூட்டணி வச்சாங்க. அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமி பண்ணுறதும் அவருக்கு பர்சனல் பொலிட்டிக்ஸ் தான். எப்படி வந்தார் எப்படிங்கிறதெல்லாம் கடந்த காலம்னாலும் கூட அவர் கையில் அதிமுக வந்துட்டு அந்த காலகட்டத்திலே நான் சொல்லுவேன் க
நீங்க சொல்ற இந்த உதாரணம் சொல்லாமையே பர்சனல் பாலிடிக்ஸுங்கிறத விட அது அவருடைய லீடர்ஷிப் மைலேஜுக்கு அவர் பண்றாருனாலும் அவர்கிட்ட அறுபத்தஞ்சு எம்எல்ஏக்கள் இருக்காங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த எம்எல்ஏக்களை உருவாக்குனாங்க. ஆனா அந்த எம்எல்ஏக்கள் போகல இல்லையா, இவர்கிட்ட தானே இருக்கிறாங்க.
எஸ் அது
அப்ப அவரை வந்து பொதுக்குழு மற்ற குழுக்கள் எல்லாருமே அவர்கிட்ட தானே இருக்காங்க.
அது அதுதான் நான் வந்து தினகரன் அஞ்சரை சதவீத வாக்கெடுத்திருந்தாரு.
அப்ப அவர் தானே லீடர்ஷிப்ல நிக்கிறாரு.
சசிகலா அம்மையாருக்கு இன்னைக்கும் ஒரு குட்வில் இருக்குது, ஜெயலலிதாவுக்கு உயிர் தோழிங்கிற இது இருக்குது. பட் பிஜேபிக்குள்ள வர முடியாதுங்கிறதுக்கும் ஒரு ஹர்டல் இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன நினைச்சாருன்னா, ஒட்டகம் கூடாரத்துக்குள்ள நுழைஞ்ச மாதிரி இவங்க வந்தாங்கன்னா பிடிச்சிருவாங்க. காரணம் இவங்களோட, நான் கொலோக்கியலாக சொல்கிறேன், இவங்களோட ஏழு கட்ட எட்டு கட்ட ஆதரவாளர்கள்ட்ட போய் நின்னவங்க தான் அதிமுக எடப்பாடி உட்பட எல்லாரும். அந்த எண்ணம் அவங்க மனசில் ஓடத்தான் செய்யும். உள்ளே வந்தாங்கன்னா அவங்க வந்து டாமினேட் பண்ணுவாங்க. நாலு பேர் கூட்டத்தில் அவங்களுக்கு தான் மரியாதை இருக்கும், தன்னோட லீடர்ஷிப் அடிபட்டு போகும். ஏன்னா கடந்த காலம் எப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால அட் எனி காஸ்ட் இவங்க உள்ள வரக்கூடாதுங்கிறதுல அவர் தெளிவாக இருக்கார். தன்னோட லீடர்ஷிப், பர்சனல் லீடர்ஷிப்புக்கு பாதிப்புங்கிறதுல தெளிவாக இருக்கிறார். பர்சனல் பொலிட்டிக்ஸ்
இல்ல, குருமூர்த்தி சொல்றதுல இன்னொரு கணக்கு இருக்கு. அவர் வந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு பக்கம் அவருடைய லீடர்ஷிப்பை அவங்க கட்சிக்குள்ள அவர்கிட்ட இருக்கிற எம்எல்ஏக்கள் அடிப்படையில நீதிமன்றத்திலையும் சரி அவருடைய கட்சிக்குள்ளேயே அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஆனா அவர்கிட்ட தலைவர் பாங்கு இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துல இது பண்றாரு. இன்னொரு பக்கம் வந்து அவர் ஆலோசனை சொல்லலாம், ஆனால் அதை எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் அவர் கட்சி சார்ந்த நலனையும் அவர் யோசிக்கணும். அவர் யோசிச்சிருக்கலாம் இல்லையா, மகாராஷ்டிராவுல என்ன ஆயிருக்கு அப்படிங்கிற கணக்கை அவர் போட்டு பார்த்துருந்துருக்கலாம் இல்லையா? அப்ப அவருக்கு அதனால கூட யோசிச்சு அவங்க தன்னுடைய கட்சியை தானே தன்னுடைய ஆலோசனையிலே நடத்திக்கலாம்னு அவர் நினைச்சிருக்கலாம் இல்லையா? அது தப்புன்னு சொல்ல முடியாதுல்ல. அதுக்காக ஒட்டுமொத்த தலைமை பண்பே இல்லைன்னு இவர் ஆலோசனை கேட்கலங்கிறதுக்காகன்னு நினைச்சிட முடியாதுல்ல.
ஓகே, அவருக்கும் அங்கே வேலை இருக்கு. ஆலோசனை கேட்கலங்கும் போது எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தையே சொல்கிறேன். சீஃப் மினிஸ்டர் ஆனதும் அவரை நேரில் சந்தித்து சசிகலா கொடுக்க கொடுத்த மரியாதையை, ஜெயலலிதா கொடுத்த மரியாதையை என்னை திராவிட இயக்கத்தை சேர்ந்த ரெண்டு பெரிய தலைவர்களும் கொடுத்தாங்கிறது எனக்கும் தெரியுங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஸோ இப்படியெல்லாம் மரியாதை கொடுத்ததின் விளைவாக தான் அவர் அந்த வார்த்தையை பேசுகிறார். நாம அவரை மதிக்கிறோம். அதனால தான் அவர் அவரோட கருத்தை மீறி சசிகலா வர முடியலைங்கிறத நாம சொன்னங்கிறத நாம கிளைம் பண்ணி இப்போ பண்ணிக்கிறோம். இப்போ குருமூர்த்தி என்ன என்ன சொல்கிறாருன்னா, அதிமுக எடப்பாடி பழனிசாமி இல்லாமல் ஒரு அதிமுக உருவாகி அல்லது அதில் ஒரு பிளவு வந்து அது என்டிஏ கூட கூட்டணி வைக்கிறது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நல்லதுங்கிறது என்னோட பார்வையில். பத்து நாளைக்கு முன்ன மோடியும் பார்த்துருக்காரு, அமித்ஷாவும் பார்த்துருக்காரு. இதில் மோடியின் கருத்து முழுக்க முழுக்க இது இந்த அளவில் இருக்குங்கிற ஒரு யூகம் எனக்கு இருக்குது. அதைத்தான் வெளிப்படையாக வந்து அவர் தெளிவாக சொல்கிறாரு. அதனோட அதனோட ஒரு பகுதியாகத்தான் வந்து தம்பி லட்சுமணன் சொல்கிற மாதிரி சில ரெய்டுகள்லாம் போயிட்டு இருக்குது. பட் எடப்பாடி இதுக்காக விட்டு கொடுப்பாரு, விழுந்துருவார், நான் எடப்பாடி அண்டர் எஸ்டிமேட் பண்ணதுக்கும் தயாராக இல்லை. அவர் அவர் லீடர்ஷிப்பில் நிற்கத்தான் செய்வார். அதே வேளையில் பாஜக மைனஸ் பதினெட்டு சதவீத கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகள் பாஜக வந்தால் ஜெயிக்காதுங்கிறதையும் அவர் உணர்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அஞ்சரை சதவீத வாக்கில் தோத்தது காரணம் பதினெட்டு சதவீத பதிமூணு ப்ளஸ் அஞ்சு பதினெட்டு சதவீத கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகள் கிடைக்கலங்கிறதான் அவரோட கருதுறாரு. இப்போ கூட அவர் பாராளுமன்ற சட்டமன்றத்தில் வந்து ராகுல் காந்தியை ஏன் கலைஞர் நாணய வெளியீட்டு விழாவில் கூப்பிடலைங்கிறதுல ராகுல் காந்திக்கு சப்போர்ட்டாட்டே ஒரு வார்த்தையை தெளிவாக சட்டசபைக்குள்ள பேசுகிறாரு. அன்கன்ஃபார்ம்டு நியூஸ் வந்து அறுபத்தி மூணு சீட்டு சுனில் கனகோலு மூலமாக ஆஃபர் பண்ணுறாருங்கிறதும் வருது. மத்திய அரசையும் மாநில அரசையும் எதிர்த்து அருப்புக்கோட்டையில் அந்த ரயில்வே இதில் வந்து போராட்டம்னு அனௌன்ஸ் பண்ணுறாரு. முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலை பற்றி பேசுகிறாரு.
இல்ல, அதற்கு இன்னைக்கு அஸ்வினி வைஷ்ணவ் விளக்கம் கொடுத்துட்டாரு அந்த போராட்டத்துக்கு. அதனால அந்த போராட்டத்துக்கான வாய்ப்பே இப்ப இல்லாம போயிடுச்சு.
இல்லை, நான் போராட்டத்தை போராட்டத்தை சொல்ல வரல, நான் அது போராட்டத்தை இல்லை, நான் அதுக்காக சொல்ல ஓகே ஃபைன் ஃபைன் நான் சொல்கிறது போராட்டத்தை வரல.
மதுரை தூத்துக்குடிக்கு அது அது தவறான தகவல்னு அஸ்வினி வைஷ்ணவ் இன்னைக்கு விளக்கம் கொடுத்துட்டாரு. ம் ம்
பாஜகவையும் திமுகவையும் சேர்த்து அவர் எதிர்க்கிறார் எடப்பாடி பழனிசாமிங்க. பொன் வில்சன் அதை இன்னும் தெளிவாக சொல்வார்னு நினைக்கிறேன். அந்த கருத்து
என்ன அப்படியே ரிலேட்டா நீங்களே ரிலேட் ஆர்ச்சை கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் என்ன பண்றது இங்க உட்காந்து? எஸ்பிஎல் வேற குறுக்கிட்டாரு. சொல்லுங்க எஸ்பிஎல் சுருக்கமா.
இல்ல இல்ல குறுக்கிடல.
ம்
யார் யாரு எதை எதை பேசுவோம்னு எங்க எல்லாருக்கும் ஒரு புரிதல் இருக்கு. உங்க நேரத்தை மிச்சப்படுத்துறதுக்காக தான் நாங்க இதை பிரிச்சுக்கிட்டோம், வேற ஒண்ணும்.
ஓ, எனக்கு எல்லாரும் வந்து இப்ப உதவி பண்றீங்க, ரொம்ப நல்லது. இப்படியேவே பேனலிஸ்ட் இருந்தா சந்தோஷம் தான்.
ஸோ இந்த இது அடுத்தால அடுத்தால அடுத்த விஷயத்தையும் சொல்லிடுறேன்.
என்னுடைய கேள்வி, அதிமுக அதான் அதிமுகவை ஒன்றிணைக்க நினைக்கிறது பாஜக. ஆனால் அதிமுக தான் சிஎம் கேண்டிடேட்டா இல்ல பாஜக சிஎம் கேண்டிடேட்டா?
இதில் இதில் வந்து நிறைய ஸ்டெப் இருக்குது. லட்சுமணன் சொன்னது சேர்ந்து இல்லை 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 வரேன் வரேன் இல்லை சொல்கிறேன்.
நான் நேரா அங்க போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஸ்டெப்பெல்லாம் கடந்து.
சேர்ந்திருந்தா லட்சுமணன் சொன்ன கருத்தை நான் மறுக்கிறேன்.
ம்
பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்திருந்தா திமுக அணி ஐம்பது சதவீதம் போயிருக்கலாம். நாம் தமிழர் சீமான் எட்டு சதவீதம் எடுத்த சகோதரர் பன்னெண்டு சதவீதத்துக்கு போயிடலாம். இதுவும் ஒரு யூகம்தான். அது இவர் வேலுமணி சொன்ன யூகம்தான் கரெக்டுன்னு சொல்ல முடியாது. மே மோசமாக தோத்து பொருந்தா கூட்டணி ஆகி மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக கூட்டணி ஐம்பது சதவீதத்துக்கும் போயிருக்கலாம். சீமான் வந்து எட்டு சதவீதம் எடுத்தவர் பன்னெண்டு சதவீதத்துக்கும் சீமான் உயர்ந்து வந்திருக்கலாம். இதை யாரும் நிரூபிக்க முடியாது. லட்சுமணனுக்கு யூகம், என் குருமூர்த்திக்கு யூகம் அப்படியா இருந்தால் ரவீந்திரன் துரைசாமிக்கு யூகம் இப்படியும் இருக்க முடியும். இதில் எதை வந்து மோடி ஃபைனலாக எடுக்க போறாருங்கிறதுல தான் எல்லாமே அடங்கி இருக்குது. இது வந்து மோடியோட ஃபைனல் முடிவில் தான் இருக்குது. மோடியை பொறுத்தவரையில் எப்படி எடப்பாடி பழனிசாமிக்கு சட்டமன்றம் மக்களவை முக்கியம் இல்லையோ,
இல்ல, எஸ்பிஎல் ஒரு விஷயத்துல தெளிவா சொல்றாரு, திரும்பவும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி சேரக்கூடாதுங்கிற இடத்துல இருந்து தான் அவர் பேசுறாரு. அவர் அதுல தெளிவா தான் இருக்கிறார். அப்ப வந்து உங்க வியூகத்துக்கும் அதுக்கும் மேட்சே பண்ணல அவரு.
பாஜகவை பொறுத்தவரை இவர் அண்ணாமலை தலைமையில் எடுத்த பதினெட்டு சதவீத வாக்குங்கிறது அசாத்தியமான வாக்கு. ரெட்டை இலக்கத்தில் பதினொன்று புள்ளி நாலு சதவீத வாக்கை இது கொண்டு போயிருக்கிறார். இதை வந்து நீங்கள் ஒட்டுமொத்த தமிழகமாக பார்க்க முடியாது. தந்தை பெரியார் திராவிட இயக்கத்துக்காக சமூக நீதிக்காக கடுமையாக உழைத்த பகுதி வட தமிழகம். அந்த வட தமிழகத்தில் மட்டும்தான் திராவிட இயக்கமான அதிமுக இருக்குது. பெரியாரோட கருத்துக்கள் சரியாக சென்றடையாத தென் தமிழகத்தில் பிஜேபி அணி தான் பெருசாக இருக்குது. நாம் தமிழரும் கம்பைன் பண்ணால் அதிமுக களத்திலே இல்லை. இங்கே கன்னியாகுமரியில் நாலு சதவீதம்
நீங்க சொல்ற இடத்துல எல்லாம் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல யார் ஜெயிச்சா தென் தமிழகத்துல?
திமுக தான் ஜெயித்தது.
ம்
இப்போ திமுகவுக்கு யார் போட்டிங்கிறதா நான் சொல்ல வர்றேன். திமுகவுக்கு போ
இல்ல, உங்க பெர்செப்ஷன்ல நீங்க சொல்றீங்களா பெரியார் இங்க போய் சேர்ந்திருக்காரு இந்த பகுதியில, இன்னும் ஜாகிரபிக்கலா பிரிக்கிறீங்க இல்லையா?
நான் அதிமுக தான் சொல்றேன்.
அதாவது அதிமுகவுக்கும் பொருந்தும். ஒண்ணு அதிமுகவோ திமுகவோ தானே மாறி மாறி எங்க வெற்றி பெற்றுட்டு இருக்கு.
இந்த தேர்தலில் இருபத்தெட்டு பதினெட்டு எட்டு இருபத்தாறு சதவீதம் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு வெளியே வந்திருக்கு. இது ஒரு ஹையஸ்ட் பெர்சன்டேஜ், சாதாரண பெர்சன்டேஜ் அல்ல. இந்த பெர்சன்டேஜ் தான் அதிமுக வந்து தென் மாவட்டத்தில் ஒற்றை இலக்கத்தில் தொடச்சி போடக்கூடிய பெர்சன்டேஜ்.
பேசுவோம்,
இந்த பெர்சன்டேஜ் தான் இங்கே கொங்கு மண்டலத்தில் அதிமுக மூணாவது தள்ளக்கூடிய பெர்சன்டேஜ். இந்த பெர்சன்டேஜ் தான் தென் சென்னையில் மத்திய சென்னை போன்ற இடத்துல அதிமுக மூணாவது தள்ளக்கூடிய பெர்சன்டேஜ்.
பேசலாம்.
இது மோடிக்கு தெரியும். மோடி தான் இதில் ஃபைனலாக முடிவெடுப்பார். அமித்ஷாவுக்கும் ஒரு ரோல் உண்டு. அமித்ஷா ரோலும் மோடியை மோடியோட எண்ண ஓட்டத்துக்கு தக்கன தான் கடைசியாக பயணிக்க முடியும்.